வணக்கம். இன்று உலக சிறுநீரக தினம். இதோ சிறுநீரக கற்களை வேகமா கரைக்க உதவுற பானங்களை பத்தி பார்க்கலாம். உடல்ல சிறுநீரகங்கள் மிகவும் முக்கிய பணியை செய்யுது. அத்தகைய சிறுநீரகங்கள்ல பல பிரச்சனைகளை இன்றைய தலைமுறையினர் சந்திக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் சிறுநீரக கற்கள். இந்த சிறுநீரக கற்கள் கால்சியம் மற்றும் ஆக்சலேட் கனிமங்களால உருவானது. சிறுநீரக கற்கள் மோசமான உணவு பழக்க வழக்கங்களாலும் பரம்பரையில யாருக்கேனும் இருந்தாலும் வரக்கூடும். சிறுநீரக கற்கள் இருந்துச்சுன்னா சிறுநீர் கழிக்கும் போது கடுமையான வலியை சந்திக்க நேரிடும். இன்னைக்கு உலக சிறுநீரக தினம் அப்படிங்கிறதுனால சிறுநீரக கற்களை கரைக்க உதவுற சில பானங்களை பத்தி பார்க்கலாம் வாங்க. துளசி டீ. துளசி டீ அல்லது ஜூஸ் சிறுநீரகங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த சிறுநீரகங்களை சுத்தம் செஞ்சு வலிமைப்படுத்தும். அது துளசி ரத்தத்துல இருக்கிற யூரிக் அமிலத்தோட அளவை குறைக்கும். துளசியில அசிட்டிக் அமிலம் இருக்கிறதுனால அது சிறுநீரக கற்களை உடைச்செறியும். துளசி டீயை தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரக கற்களினால ஏற்படுற வலியில இருந்து நிவாரணம் கிடைக்கும். மாதுளை ஜூஸ். மாதுளைய அப்படியே சாப்பிடலாம் அல்லது ஜூஸ் போட்டு கூட குடிக்கலாம். இதனால சிறுநீரக கற்கள் கரைஞ்சி வெளியேற்றிடும். மாதுளப்பழம் சிறுநீரில இருக்கிற அசிடிட்டின் அளவை குறைக்கும். அது மட்டும் இல்லாம டாக்சின்களை வெளியேற்றிடும். Apple cider vinegar. சிறுநீரக கல் இருக்கிறவங்க ஆப்பிள் சீடர் வினிகரை தண்ணியில கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா சிறுநீரக கற்கள் கரைஞ்சிடும். இந்த கலவையை சிறுநீரக கற்கள் வெளியேற்றி அதுக்கப்புறம் குடிச்சிட்டு வரணும். இதனால மீண்டும் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுத்துடலாம். திராட்சை ஜூஸ். திராட்சையில ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்கிறதுனால இது உடல்ல இருக்கிற டாக்சின்களை வெளியேற்றி அதோட சிறுநீரக கற்களையும் கரைச்சிடும். Beetroot juice. Beetroot juice குடிச்சோம்னா அதிக அளவு ஆக்சிஜன் ரத்தம் சுமந்து செல்ல உதவும். இது குளுக்கோதயோனை உற்பத்தி செஞ்சு டாக்சின்களை நிலைப்படுத்தி உடல்ல இருந்து முற்றிலுமா வெளியேற்றிடும். Apple juice. Apple ஜூஸை தினமும் குடிச்சிட்டு வரது மூலமா சிறுநீரக கற்களினோட அபாயத்திலிருந்து விடுபட்டுறலாம். அதிலும் யார் தினமும் ஆப்பிள் ஜூஸ் குடிச்சிட்டு வராங்களோ அவங்களுக்கு மற்றவங்களை விட சிறுநீரக கற்கள் உருவாகிற வாய்ப்பு குறையும்.
இஞ்சி டீ. இஞ்சியில ஆன்டி பாக்டீரியல் மற்றும் நோய் எதிர்ப்பு அலர்ஜி தன்மை இருக்கு. இதுல மக்னீசியத்தோட அளவும் அதிகமா இருக்கு. இது தினமும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சிறுநீரக கற்களோட அளவு குறைஞ்சு சிறுநீரின் வழியாவே அதை வெளியேற்றிடும். தர்பூசணி ஜூஸ். தர்பூசணி சாப்பிட்டாலே அல்லது ஜூஸ் போட்டு குடிச்சாலோ ரெண்டுமே சிறுநீரக கற்களை கரைச்சி வெளியேற்றிடும். ஏன்னா தர்பூசணியில சிறுநீர்ல இருக்கிற அமிலத்தோட அளவை சீரா பராமரிக்கும். பொட்டாசியம் அதிகமா இருக்கு. தர்பூசணியை தினமும் உணவோட சேர்த்து சாப்பிட்றது மூலமா சிறுநீரக கற்களை வெளியேற்றலாம். எலுமிச்சை ஜூஸ். எலுமிச்சையில சிட்ரேட் அப்படிங்கிற உட்பொருள் இருக்கு. இது சிறுநீரக கற்களை கரைச்சி சிறுநீரின் வழியாவே வெளியேற்றிட உதவும். நிறைய பயனுள்ள தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.